அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, நம்மை அமல் செய்யாமல் தடுப்பதற்கு காரணமாக இருக்கும் செயல்கள். எந்த ஒரு மனிதர் பாவ காரியங்களில் பிடிவாதமாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறாரோ அவருக்கு ஏற்படும் கேடு. இப்படிப்பட்ட மனிதர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான், அன்றியும் அவர்கள் தம் வழிகேட்டில் பிடிவாதமாக இருக்கிறார்கள். அல் குர்ஆன் சூரா 71 வசனம் 7. நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக, பாவ மன்னிப்பு கோரும் ஒருவர் ஒரு நாளில் 70 முறை பாவம் செய்தாலும் அவர் பாவத்தில் தொடர்ந்து ஈடுபடுபவராக, முரண்டு பிடிப்பவராக கருதப்பட மாட்டார் என ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். குறிப்பு: பாவ மன்னிப்பின் மகிமையும் அல்லாவின் கருணையும் இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆதார நூல் அபூதாவுத் ஷரீஃப் 1514ஆம் ஹதீஸ். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பர் மீது ஏறி அறிந்து கொண்டே பாவகாரியங்களில் பிடிவாதமாக இருப்பவர்கள் மீது நாசம் உண்டாகட்டும் என்று கூறியதாக ஹல்ரத் அப்துல்லா இப்னு அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதார நூல் அஹமது ஷரீஃப், பக்கம் 3900. நல்லோர்களின் நற்சொற்கள். தொடர்ந்து செய்யப்படும் சிறு பாவங்கள் பெரும் பாவங்களை தோற்றுவிக்கும் என்று இமாம் ஹல்ரத் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறினார்கள். ஆதார நூல் இஹ்யா, பக்கம் 3902. தொடர்ந்து பாவம் செய்வதால் ஏற்படும் தீங்கு. இப்பண்பாளருக்கு வணக்கங்களில் ஈடுபடுவது சிரமமாக தெரியும்.